Hello எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம சேனலில் seth Rollins மற்றும் cm punk என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. cm punk அரினாக்கு வந்த உடனே ரசிகர்கள் எல்லாருமே வழக்கம் போல் cm punk cm punk சொல்லிட்டு ஷேர் பண்ணுறாங்க, கொண்டாடுறாங்க. cm punk ஃபேன்ஸை பற்றி ஒரு சில வார்த்தை பேசினார், அது நமக்கு தேவையில்லை. இப்போ ஒரு seth Rollins பற்றி என்ன பேசுகிறாருன்னா, எனக்கு தெரியும் seth Rollins வந்து ஒரு காலத்தில் என்னுடைய ரசிகனாக இருந்தான்னு. நான் கிட்டத்தட்ட என்னுடைய பதினோரு வயசுலேருந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருந்திருக்கேன். என் வாழ்க்கையில் எந்தெந்த கஷ்டங்களை சந்திக்கணுமோ எல்லா கஷ்டங்களையும் சந்தித்தேன். ஆனால் அதை விட பெரிய கஷ்டம் என்னென்னா seth Rollins மூவை பார்க்குறது தான். அவன் நடந்து வருவான் பாருங்களேன், ஐயையோ அப்படின்னு நடந்து வந்து அவனுடைய கலர் கலரான ட்ரெஸ்ஸு, ஒரு மாதிரி சிரிப்பான். அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னா எனக்கு தெரில. ஒரு ரசிகனாக இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப கஷ்டம் தானே. எனக்கு seth Rollins கிட்ட பிடிக்காத விஷயம் என்ன தெரியுமா? அவனுடைய ஆக்டிவிட்டி தான். நான் இந்த ரெஸ்லிங் கெரியரில் டாப் ஒன்னாக இருக்கும்போது seth Rollins அவன் வீட்டில் விரலை சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருந்திருப்பான். ஏன்னா அவ்வளோ சின்ன பையன். அவனே சொல்லியிருக்கானே, என்னை பார்த்து தான் இன்ஸ்பயர் ஆகி இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன்னு. அஃப்கோர்ஸ் நான் தான் அவனை இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டே வந்தேன். இவ்வளோ பண்ணதுக்கப்புறமும் seth Rollins எந்த விதமான நன்றியும் இல்லாமல் என்னையே எதிர்த்து சண்டை போடணும்னு சொல்லி நிற்கிறான். பரவாயில்ல, நான் வந்து சண்டை போடுறதுக்கு ரெடியாக தான் இருக்கேன். seth Rollins கூட நேருக்கு நேர் சண்டை போட்டு அவன் மூஞ்சை உடச்சி மூஞ்சிலேருந்து ரத்தத்தை வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஆசை தான் படுறேன். ஆனால் அதுக்கான குவாலிஃபிகேஷன் உன்ட்ட இருக்குதா? முதல்ல என்னை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும். எப்போவுமே இந்த ரசிகர்கள் எல்லாருமே என் பேரை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆமாம், நான் ஒரு சில பிரச்சனைனால இந்த ரெஸ்லிங் கம்பெனியை விட்டுட்டு போனேன். அந்த நேரத்தில் நீ இந்த ரெஸ்லிங் கம்பெனியில் டாப் ஒன்று ஆயிருந்த, அதெல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான். தப்பு யாரெல்லாம் பண்ணல, நான் தப்பு பண்ணியிருக்கப்பா, நான் கையை தூக்கி சொல்கிறேன், நான் தப்பு பண்ணியிருக்கிறேன். இந்த இடத்துல யாரெல்லாம் தப்பு பண்ணலன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். எல்லாரும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் தப்பு பண்ண தான் செஞ்சுருப்போம். நான் தப்பு பண்ணியிருக்கிறேன்னு கையை தூக்கி ஒத்துக்கிட்டேன். நீங்கள் ஒத்துக்குவீங்களா? மாட்டீங்க. அதே மாதிரி செத், உன் வாழ்க்கையில் நீ நிறைய தப்பு பண்ணியிருக்கிற, அதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஒத்து ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் இந்த கம்பெனியை விட்டு போயிட்டேன், சண்டை போட்டுட்டு போயிட்டேன், இதை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. நான் ஒத்துக்கிட்டேன்ல, சண்டை போட்டேன், ஆமாம். இப்போ திருப்பி வந்துட்டேன், ஆமாம். பணத்துக்காக தான் வந்தேன், ஆமாம். எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டேனே. பணம் இல்லாத வாழ்க்கை என்ன? எல்லாருக்குமே பணங்கிறது தேவை தானே, அத்தியாவசியம் தானே. இதை பற்றி எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும்ல. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா seth Rollins வந்து cm punk cm punk அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பேரை சொல்லிகிட்டே வராரு.
ஸோ வந்து என்ன சொல்கிறாருன்னா, cm punk இந்த மாதிரி தானே ரசிகர்கள் எல்லாருமே உன் பேரை கூப்பிட்டுட்டு இருப்பாங்க, அதான் நான் வந்து கூப்பிட்டு பார்த்தேன். உடனே ஃபேன்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லுவாங்கள்ல cm punk cm punk cm punk அப்படி சேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. பார்த்தியா உன் பேரை சொன்ன உடனே இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து cm punk cm பாங்னு கத்திட்டு இருக்கிறாங்க. நானும் ஒரு காலத்தில் இப்படி கத்தும்போது ரொம்ப எக்ஸைட்மெண்ட் ஆனேன். ஆனால் நான் ஃபோன் அடிக்கும்போது நீ எடுக்கலை, நீ என்னை மதிக்கலை, எங்கள் யாரையுமே நீ கண்டுக்கலை. இப்போ நீ எங்கள் முன்னாடி வந்து நிற்கிற. <laughs> cm punk சொல்கிறாரு, முதல்ல நேரடியாக இப்போ ரிங்கில் வந்து நில்லு, மற்றதை பார்த்து பேசிக்கலான்னு. அண்ட் நீ எதுக்கு அங்கே போய் நிற்கிற? நான் இப்போ தான் உன்னை பற்றி சொன்னேன், நீ கலர் கலராக ட்ரெஸ் போடுவ, சன்கிளாஸ் போட்டுட்டு நிற்ப, உன் தீ மியூசிக் உன் சிரிப்பு எதுவுமே பிடிக்காது, நீ அப்படியே வந்து நிற்கிறியே அப்படின்னு சொல்லி seth Rollins கலாய்க்கிறாரு. seth Rollins மறுபடியும் கலாய்க்காரு, என் பாட்டை ரசிகர் எல்லாருமே பாடுவாங்க, ரொம்ப என்ஜாய்மெண்ட் பண்ணுவாங்க, ஏன்னா நான் மல்டிபிள் டைம் ரெசில்மேனியாவில் மெயின் ஈவெண்ட் விளையாடிருக்கேன், நீ சொன்ன மாதிரி தான் உனக்கு அப்புறம் தான் நான் வந்தேன், ஆனால் நான் மெயின் ஈவெண்ட் மல்டி டைம்ஸ் விளையாடி இருக்கிறேன், மல்டி டைம் சாம்பியனாக இருக்கிறேன். ஆனால் என் முன்னாடி நிற்கிறான cm punk அவன் எத்தனை மெயின் ஈவெண்ட் பண்ணியிருக்கான் ரெசில்மேனியாவில். இப்போது cm punk நான் உன்னை கடுப்பேற்றுற மாதிரி ஒரு விஷயம் சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்ன தெரியுமா, இங்கே இருக்கிற ரசிகர்களில் எவ்வளோ பேர் எத்தனை ரெசில்மேனியா மேட்சை பார்த்துருப்பாங்க, அதுவும் எத்தனை மெயின் ஈவெண்ட்டை பார்த்துருப்பாங்க. ஆனால் என் முன்னாடி நிற்கிறான் இந்த cm punk இது வரைக்கும் ஒரு மெயின் ஈவெண்ட்டு கூட விளையாடினது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுத்திட்டாரு. cm punk எதை வேணாலும் விட்டுருவார், தான் ரெசில்மேனியாவில் மெயின் ஈவெண்ட் விளையாடலை அப்படிங்கிறத சுட்டி காட்டிட்டா செம கடுப்பாயிருவார்ல. கடுப்பாகி seth Rollins அடிக்கிறதுக்கு போய் ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரெஃப்ரீஸ்லாம் சேர்ந்து ஆஃபீஸியல்ஸ் எல்லாம் சேர்ந்து பிரித்து விட்ருக்காங்க. ஆனாலும் மாறி மாறி சண்டை போட்டிருக்காங்கங்க.